ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமாக இருக்க வேணுமென்று எல்லாம் வல்ல இறைவனை கும்பிட்டு கொண்டு இது உங்களோட Priyaragul Vlog. இன்றைக்கான பயணம் ஒரு அழகான பூஞ்சோலை என்ற நெடுங்கதையாக தான் இது காணப்படும். அதுதான் துலிப் ஃபெஸ்டிவல். இந்த பூக்களோட காட்சியை பார்க்குறோமெண்டா இந்த அழகான விழா எங்கே நடக்குதுன்னு உங்களுக்கு ஒரு டவுட்டாக இருக்கும். இது ஆஸ்திரேலியாவில் உள்ள பவுரல் நகரத்தில் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான துலிப் பூக்கள் தான் அந்த வெவ்வேறு நிறங்களிலும் வடிவங்களிலும் பூத்து குலுங்குறதை இங்கே பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இது உண்மையிலேயே ஒரு வர்ணஜாலமான ஒரு விழாவாக தான் காணப்படுது. விதமாக விதவிதமான வர்ணங்களில் பூத்து குலுங்குற ஒரு சோலையாக தான் காணப்படுது. இந்த பூக்களுடைய அருகில் நேரடியாக க்ளோஸ்அப்பாக ஷொட் எடுக்கப்பட்டு இதில் நான் உங்களுக்கு இதை காட்டிக்கொண்டு இருக்கிறேன். ஒரு பூவின் அருகில் நின்றாலே அதை பார்த்து மனசுக்கு ஒரு அமைதி வரும், மகிழ்ச்சி வரும், மகிழ்ச்சி வரும். அதே மாதிரி தான் இதுக்கு பக்கத்தில் இருக்க எங்களுக்கு இப்படியான நிலப்பாடு தோன்றுது. இதான் இயற்கையின் வண்ணமயமான கலையம்சம் பொருந்தினதாக இருக்கும். பாருங்க, பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. சிவப்பு, மஞ்சள் ம நாவலண்டு பல வண்ணங்களில் எங்கள்கிட்ட கலையம்சம் கூடவே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த விழாவில் தனியாக பூக்கள் தான் இருந்ததுன்னு பார்த்தா இல்லை. இங்கே வந்து சுவையான உணவுகளும் கலாச்சார நிகழ்வுகளும் மற்ற லைவ் மியூசிக், கைவினை ஸ்டோல்ஸ் அண்ட் அனைத்தும் ஒரு குடும்ப கொண்டாட்டம் போல தான் காணப்பட்டிருக்குது. இங்கே ஒரு லேடி நின்று பவுல்ஸை போட்டு கொண்டிருக்கிறா. அதுவும் ஒரு அந்த எல்லா இடமும் பரவுறது போல போலையாக நல்ல அழகாக இருக்குது. இதில் இதை பார்க்க வேறு நாடுகளிலும் இப்படி நடக்குதுன்றதையும் பிறகு பார்ப்போம். அபிவிருத்தி அடைஞ்ச நாடுகளில் இந்த துலிப் ஃபெஸ்டிவல் நடந்து கொண்டான் இருக்குது. இது உண்மையை பொறுத்தவரையில் இந்த வண்ணமயமான துலிப் ஃபெஸ்டிவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கிறதா பிடிக்கலையான்ட்டு லைக் போடுங்க. உங்களோட கருத்தை கட்டாயம் கொமெண்டில் சொல்லுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம ஃப்ளோக்குக்கு ஆதரவு கொடுக்க வேணும் நீங்கள். இது இதால் நான் தொடர்ந்து இப்படியான விளக்களை நான் தொடர்ச்சியாக போடக்கூடியதாக இருக்கும். பாருங்க, எவ்வளவு சின்ன சிறார்கள் எல்லாம் கூட இதில் கூட வந்திருக்கணும். வந்து இந்த அழகு அழகை பார்த்து கொண்டு ரம்யமான அந்த பெண்மணியும் ஒரு பிங்க் கலர் சட்டையோட சூப்பராக இது சிறுவர்களுக்கான கண்ணுக்கு விருந்தான அமைச்சு கொண்டு இருக்கிறார். ஓகே, நம்மோட கலாச்சாரத்தை வந்து அழகாக காட்டுற ஒரு வித்தியாசமான திருவிழாவாக தான் இதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் தங்களோட கலாச்சாரத்தில் தங்களுக்கு என்னென்ன சிறப்பம்சம் இருக்குதோ அந்த சிறப்பம்சத்தில் ஒன்றாக தான் இன்றைக்கு ஆஸ்திரேலியாவில் நடக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இந்த திருவிழா வந்து தமிழ்நாட்டிலேயும் தெற்கு பகுதிகளில் குறிப்பாக மதுரை, தென்காசி, திருநெல்வேலி போன்ற இடங்களிலும் வருடந்தோறும் நடக்கிறதா சொல்லப்படுது. இதில் ஆண்கள் வந்து தங்களோட உடலை வந்து மஞ்சள், கருப்பு நிறங்களில் புலியின் தோற்றத்தில் வர்ணிச்சுத்தான் புலி போல் நடந்து ஆடி காட்டுறதா சொல்லப்படுது. இந்த புலி ஃபெஸ்டிவலை பொறுத்தவரையில் இது தமிழில் நான் நினைக்கிறேன் புலியாட்டம் என்ற பேரில் தான் பாரம்பரிய மக்களுடைய இந்த கலையாக இருக்கும். இது வந்து பெரும்பாலும் ஆடி மாதத்தில் நடத்தப்படுகிறதா சொல்லப்படுது. இது வந்து பசுமை மழை காலத்தில் வரவேற்கிற விழாவாயும் மற்ற அந்த நிலத்தில் வந்து வளந்தரும் ஆசையோடு செய்யப்படுற ஒரு வழிபாடாக தான் இருக்குது. நான் இந்தியா பொறுத்தவரை சொல்லி கொண்டிருக்கிறேன். இது ஒரு பக்தியும் மகிழ்ச்சியும் கலந்ததாக தான் இந்த கலாச்சார விழா காணப்படுது. இது எப்படி இருக்குமென்றதை நீங்கள் தான் சொல்ல வேணும். இது ஆஸ்திரேலியாவில் நடந்து கொண்டிருக்கு. சிறுவர்கள் இந்த இதன் அழகை குறிப்பாக நல்ல அழகான இந்த காட்சியை அழகை அந்த லேடி இந்த பவுல் விடுறதை எல்லாத்தையும் பார்த்து கொண்டு ரசித்து கொண்டு இருக்கிறோம். இந்த புலி ஃபெஸ்டிவலை பொறுத்தவரையில் வந்து தமிழில் புலியாட்டம் மாதிரி இருந்தாலும் இது வந்து சிறப்பான ஒரு அம்சமாக தான் இந்த நாட்டில் கொண்டாடப்பட்டு கொண்டு இருக்குது. அதாவது பூக்கள கண்காட்சி என்று சொல்லலாம். பூக்கள கண்காட்சி, விதவிதமான பூக்கள் மனதுக்கு இதமான ஒன்றாக செயற்படுது. பாருங்க, வானத்தை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. நல்ல ரம்மியமான ஒரு அழகாக இருக்குது. எப்படி உங்களோட மனசில் என்னென்ன விதமான நினைவுகள் உங்களை மீட்டெடுக்குதுன்றதை நீங்கள் குறிப்பாக சொல்ல வேணும். மக்கள் எல்லாம் ஆனந்தத்தோடு பார்த்து கொண்டிருக்கணும். இந்த பவுல்ஸை கையால் தொட்டு அதை அதை தொடுறது ஒரு சந்தோஷமாக இருக்குது. திருப்ப நாங்கள் பூக்கள் பாருங்க, பூக்கள் ரம்மியமாக எல்லாம் நேர்த்தியாக ஒரு ஒரு லைனாக இருக்கிற மாதிரி வடிவான முறையில் இருக்குது. பச்சை, மஞ்சள், நாவல் அண்டு அப்படி அப்படியே விதம் விதமான வண்ணங்களால் ஒவ்வொரு அந்த கோடு அடித்த மாதிரி அந்த ஒரு என்ன சொல்கிறது, பேப்பரில் நாங்கள் கோடு அடித்தா எப்படி இருக்குமோ நிற நிற வண்ணங்களான இதாக இருக்குது. இன்றைக்கு கூடின கதாநாயகியை இந்த லேடி தான் காணப்படுறா.
மிக சந்தோஷமான இந்த பெருவிழாவை நீங்களும் அங்கே போனால் கட்டாயம் பார்த்து ரசிக்கலாம். ஃபிலிப் ஃபெஸ்டிவலில் மேலதிகமாக உங்களுக்கு ஏதாவது நான் சொல்லாத தகவல்கள் இருந்தால் அதை நீங்கள் கொமெண்டில் போடலாம். எங்களோட இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் இப்படியான விழாக்கள் வேறு வித்தியாசமாக இருந்தால் அதை நீங்கள் கொமெண்ட் பண்ணினா அதே அடுத்த இதில் நான் சேர்த்துக்கொள்வேன். அழகை ரசிக்கிறது, ஆராதிக்கிறதே ஒரு மிக ஒரு சந்தோஷமான நிகழ்வு. எங்களோட மன அழுத்தம் குறைஞ்சு ஒரு நிம்மதியான பெருவாழ்வுக்கு இட்டு செல்லும் ஒரு தியானம் மாதிரியான நிலை தான் இந்த அழகை ரசிக்கிறது. பாருங்க,
இதால போய் அங்க நடந்து அங்க போமா ஃபெஸ்டிவல் இதால இதால.
இப்படியான விழாக்கள் வேறு ஏதாவது இருந்தால் இந்த இந்த இடத்தையே அதுக்கண்டே ஒதுக்கப்பட்டு செயற்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கணும். ஆஸ்திரேலியா பொறுத்தவரையில் எல்லாத்துலேயும் சிறப்பாக இருக்கிற மாதிரி இந்த விழாவையும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கணும்.
Yeah, come and meet.
மேலதிகமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் தந்தால் நான் என் அடுத்த விளக்கில் நான் இதை உங்களுக்கு மேலதிகமான விளக்கத்தை தருவேன். சரி, இந்த விளக்கோடு உங்களை இருந்து விடப்படுறேன். Okay, bye.